சாய்ராம் வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் வாழ்க்கை சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் கார்த்திகை மாதம் பல விசேஷங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். இது மோட்சத்தையே கொடுக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு தலத்தை பத்தி தான் இப்போ பேச போறோம். நீங்கள் எப்பேற்பட்ட காரியம் வெற்றி அடைகிறதுக்கு உண்டான ரகசியத்தை தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? என்ன அப்படின்னா, நரசிம்மர் என்ன பண்றாருன்னா, இரண்ய அழிக்கிறதுக்காக நரசிம்மர் அவதாரம் எடுத்தாரு. கூப்பிட்டு அடுத்த செகண்ட் வந்தாரு பிரகலாதனுக்காக. அந்த அவதாரத்தை பார்க்கணும்னு நிறைய முனிவர்கள் ஆசைப்பட்டு அங்கங்க தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. நீங்க உங்களை நாங்க தரிசனம் பண்ணணும் நரசிம்ம ரூபத்தை அப்படின்னு சொல்லிட்டு தவம் பண்றாங்க. அப்படி தவம் பண்ண ஒரு ஸ்தலம், ஒரு இடம் தான் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர். இந்த சோளிங்கர்ல ஒரு மலை இருக்கு. அந்த மலையில நிறைய முனிவர்கள் உட்காந்து தவம் பண்ணி நரசிம்மரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது அங்க நிறைய அசுரர்கள் வந்து அந்த தவத்தை கலைக்கிறாங்க. கலைக்கும் போது இவங்களுக்கு என்ன பண்றதே தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நரசிம்மா நீ தான் எங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னும் போது அப்ப நரசிம்மன் ஆஞ்சநேயரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நீ போயிட்டு இந்த அசுரர்களை அழிச்சிட்டு வா அப்படின்ட்டு அவருடைய சங்கையும் சக்கரத்தையும் ஆஞ்சநேயர்கிட்ட தராரு. அந்த அனுமர் அதை வாங்கிட்டு வந்து அந்த சங்கு சக்கரத்தை வச்சுக்கிட்டு அந்த அசுரர்களை அழிச்சிடறாரு. அழிச்சு அந்த தவம் பண்றவங்களுக்கு அனுகிரகம் பண்றார். பண்ணி பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட வேண்டுதலுக்கு வேண்டி நரசிம்மர் அங்கே வந்து காட்சி கொடுக்கிறார். யோக நிலையில காட்சி கொடுக்கிறார் அந்த சோளிங்கர் மலையில. அந்த மலையில வந்து அந்த இருக்கும்போது அப்போ ஆஞ்சநேயர் கேட்டுக்கிறார், நீங்க பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம், நான் இங்கேருந்து எல்லா பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தியான நிலையில இருக்காரு இந்த சோளிங்கர்ல. ஓகேங்களா? சுமார் ஒரு ஆயிரத்தி முந்நூறு படி, அந்த ஆயிரத்தி முந்நூற்றி நாலு ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு படியும் இருக்கு. அது ஏறி மேலே போனால் யோக நிலையில இருப்பார் நரசிம்மர். அவருக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு மலை இருக்கு. அது சுமார் ஒரு நானூறு நானூற்றி ஆறு படி இருக்கு. அது ஏறி போனால் அனுமர் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா அந்த சங்கு சக்கரத்தோடு அங்கே காட்சி கொடுப்பார். அவங்க ரெண்டு பேருமே அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் இந்த கார்த்திகை மாதம் மட்டும் மிக விசேஷம். ஏன்னா தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதம் மட்டும் கண்ணு திறந்துக்கிட்டு இருப்பார். கண் முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். இந்த ஒரு மாத காலத்துல இந்த சோளிங்கர் மலையில ஒரு நாழிகை, அதாவது இருபத்தி நாலு நிமிடம் யார் ஒருத்தன் இருந்து ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்யறானோ அவனுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வாரு நரசிம்மர். அதுதான் ரகசியம். அவரை ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க. அப்ப என்ன ஆகும்னா நரசிம்மருடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த அனுகிரகத்தை பெற்று அந்த சந்தோஷத்தோடு திரும்பி வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்க. இது ஒரு சேலஞ்சிங்காகவே சொல்லுவேன். இதை செய்யுங்க. செஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியப்படுத்துங்க. அது பலருக்கு எடுத்துக்காட்டாக அந்த வாழ்க்கை மாறும். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற இது ஒரு வழி. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.